ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 18 Hindi. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 18 ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூஷியல் பாயிண்ட் வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் ஸ்ருதிகாவுடைய கேம் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் போனாலும் இனிமேல் அவங்களுடைய கண்டென்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கண்டென்ட்டே காணோம். நேற்று எபிசோட்லேயும் சரி, அப்புறம் வந்து இன்னைக்கு டாஸ்க்லாம் கொடுக்குறாங்க அதுலேயும் சரி, ஸ்ருதிகா அர்ஜுன் அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்களா, ஹெல்மெட்டாக இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி தோணிச்சு. ஓ அந்த பயம் இருக்கணும்டா டேய் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பிக் பாஸ் வந்து ஸ்ருதிகாவை பார்த்து பயந்து விட்டார் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ எல்லாருக்கும் கண்டென்ட்டை அள்ளி அள்ளி தரும் பிக் பாஸ் இது வரைக்கும் உங்களுக்கு கண்டென்ட்டை அள்ளி தந்த ஸ்ருதிகாவை ஓரம் கட்டுறீங்களா? நல்லா இருங்கடா டேய், நல்லா இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் சல்மான் கான் அவர்களுடைய ஒரு அட்வைஸ், அப்புறம் டிக்விஜய்க்கும் காஷிஷ்க்கும் பிக் பாஸ் வந்து உள்ளே கூப்பிட்டு வச்சு குமாங்குத்து குத்தி விட்டுறாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை, சரியா? அடுத்து அவருடைய பேட்டர்னில் வெளியே வந்து இந்த கேமை ஆடுறது, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மேலே ஒருத்தவங்க கோவம் வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி காட்டணும் அப்படின்றத ஒரு 6 6 பேராக பிரித்து வைக்கிறாங்க. அந்த 6 பேரில் ஸ்ருதிகா வரவே மாட்டுறாங்க. அந்த ஹிந்திக்காரங்களாம் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So Salman Khan Bigg Boss Bigg Boss அப்படின்னு ப்ரொமோ வருவார்ல, அது பின்னாடி ஸ்ருதிகா இல்லாதப்பே தெரியும்டா, நீங்கள் வந்து சும்மா டிஆர்பிக்கு யூஸ் பண்ணி கடைசியாக தட்டி விடலான்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 18 Hindi வேற லெவலில் போயிட்டு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ஸ்ருதிகாவை ஒரு இடத்துல கூட காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வீக்கெண்டில் வந்து அட்லீஸ்ட்டு இன்னைக்கு நைட்டு வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. ஏன்னா ப்ரொமோஸ்லேயும் வந்து ஸ்ருதிகா வரல. ஸோ மேபி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. சும் கிட்ட வந்து கரண் வீரை அப்படியே கொஞ்சம் கோர்த்து விட்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிற மாதிரிலாம் ஸ்ருதிகா ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்களா, அட்லீஸ்ட் அதை திட்டுறதுக்காச்சும் காட்டுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சல்மான் கான் சார் அவர்கள் வந்து வெளி உள்ளே வந்துட்டு ஒரே அட்வைஸ் தான் எல்லாத்துக்குமே, அதுதான் மெயின் டாப்பிக்காக நடந்தது. அடுத்து பிக் பாஸ் வந்து டிக்விஜய்க்கும் காஷிஷுக்கும் ஒரு ஃபைட் ஏற்படுத்தி விடுறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷிஷை நீங்கள் காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பவர் கொடுக்குறாரு நம்ம இவனுக்கு. ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் அதை பற்றி, ஓகேவா, டிக்விஜய்க்கு. ஸோ அவரும் வந்து பிபி கிட்ட சொல்கிறாரு, இல்லை என்னால் காப்பாற்ற முடியாது அப்படின்றாரு. ஏன் காப்பாற்ற முடியாதரா வெடிகுண்டு முருகேசா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை சார் ஷோவில் அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணல, ஏன் நான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இன்னொன்று அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஆடினாங்க, பட் இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வச்சுக்கிட்டு பின்னாடி குத்துற மாதிரி நிறைய கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க.
உதாரணத்துக்கு ஷில்பா காரன்னு சொல்லிட்டு ரஜத்து கடைசியாக போய் பிட்டை போட்டு அங்கே போய் ஹெல்ப் பண்ணுது, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்கிறாரு. ஸோ அதை சொல்லிட்டு அடுத்து நான் வந்து பாட்டமில் இருக்கேன் சார், நானே வந்து இன்னும் அவளுக்கு கீழே நான் தான் இருப்பேன் போல், இல்லை அவளுக்கு மேலே நான் இருப்பேன் போல், நானே வெளியே போகிற இடத்துல அந்த பவர் எனக்கு நீங்கள் கொடுத்தாலும் கொடுங்க, அவளுக்கு நீங்கள் கொடுக்காதீங்க, அவளை நான் காப்பாற்ற முடியாது அப்படின்னா ஒரே போட வந்து போட்டாப்புல. சரியா? அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாரு. அந்த ஒரு பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போகிறாங்கல்ல காஷிஷ் ஒரு ஷோவில் இருந்து, அதையும் வந்து சுட்டி காட்டுறாரு. இந்த மாதிரி அதனால் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னோடனே பிபிக்கு வந்து என்னடா அது ஒரு கலகத்தை ஏற்படுத்தலாம்னு பார்த்தா நம்மளை சும்மா இருக்க விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ போப்பா காசிஸை கூப்பிடு அப்படின்ட்டு, காசிஸ் உன்னை எலிமினேஷன் பண்ணுறதுக்கு காப்பாற்றலாம்னு சொல்லி பவரை கொடுத்தோம், அதை அவன் வந்து பார்த்தேன், அதை வாங்கினேன், ஆனால் அவன் உன்னை காப்பாற்ற மாட்டேன்ட்டாம்மா, என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே இது வெளியே போய் ஒரு சண்டை இழுக்குது திக்விஜய் கூட, வாடா வாடா அப்படின்ற மாதிரி. ஸோ காஞ்சனால சொல்கிற மாதிரி பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு போட்டாங்க. அப்போ தான் முடிவு பண்ணான் திக்விஜய், ஆஹா இவளை நம்ம காப்பாற்றுறோம், நம்ம சோத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஷம் வச்சிருவோம், இவ எவ்வளோக்கு வெளியே போகிறாலும் அவ்வளோக்கு நல்லது அப்படின்ற மாதிரி அவர் வந்து மைண்ட் வாய்ஸில் வந்து இது பண்ணிட்டாரு. அடுத்து ஒரு டாஸ்க்குங்க, இதுதான் நான் சொன்னேன், 6 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜத், விவியன், கரண்வீர், ஈஷா, ஷில்பா, அவினாஷ், இந்த 6 பேர் தான் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் கன்ஃபர்ஷன் ரூமில் என்ன பண்ணுறாங்கன்னா திக்விஜயும் காசிஸும் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேசுகிறாங்க ரெண்டு பேரும், அவங்களுடைய குறும்படத்தை பற்றி போட்டு காமிக்கிறார்கள். இதில் ஸ்ருதிகாவை காணோம், கூப்பிடல. சரி விடு, சரி ஓகே ஏதோ கூப்பிடலன்னு சொல்லிட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அடுத்து நம்ம போட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு குறும்படாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரஜத் வந்து திக்விஜய் பார்த்து டென்ஷன் ஆயிடுறான். ஏய் ஏன்னா அவன் தம்பி தம்பின்றான், இங்கே வந்துட்டு இப்படி நம்பிக்கை இல்லைன்னு இருக்கான் குறும்படத்தில், அவனை இருடா அவனை போய் வெளுத்து வாங்கன்னு சொல்லிட்டு வெளியே போய் வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாப்புல திருப்பி. சரியா? அது வந்து கொஞ்சம் நடக்குது, அது கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு பேசுகிறாப்புல நம்ம ரஜத்தை. அதுக்கு வந்து திக்விஜய் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. சரி எனக்கு ஒரு டவுட்டு தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இருந்தாங்க, இப்போ எதுக்கு சண்டை போடுறாங்க? ஸ்ருதிகாவும் கரணும் சேர்ந்தா இருக்காங்க, எதுக்கு சண்டை போடுறாங்க? ஸ்ருதிகாவும் விவியனும் சேர்ந்துருந்தாங்க போன வாரம், எதுக்கு சண்டை போடுறாங்க? ஸ்ருதிகா திக்விஜய் இந்த வாரம் சண்டை சேர்ந்துருந்தாங்க, எதுக்கு சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீட்டில் தமிழ் பிக் பாஸில் இருக்க கேமர்ஸே பயங்கரமாக ஆடுறாங்க அப்படிங்கிறது ஹிந்தி பிக் பாஸில் இந்த எபிசோடு பார்க்கும்போது தான் நேற்று எபிசோடில் நமக்கு தெரிஞ்சிச்சு. நிறைய பேருக்கு அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எவன் எவன் யார் யாருக்கு ஜோடி அப்படின்றது தமிழ் பிக் பாஸில் இப்போ ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிற மாதிரி ஹிந்தி பிக் பாஸில் இவன் எப்படி இருப்பான், இவன் இந்நேரம் நம்மகிட்ட ஏறுவானா இறங்குவானா அப்படின்ற மாதிரி ஒரு பயத்திலே வந்து ஹிந்தி பிக் பாஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத எத்தனை பேர் நம்புறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. சரியா? ஸோ இந்த 6 பேர் உள்ளே போகிறது எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா? அடுத்து சில்பாவை கன்ஃபெஷன் ரூமில் கூட்டு போய் பிக் பாஸ் கொளுத்தி போடுறாரு. உனக்கு விவியனா கரணா? சார் 2 பேருமே வேணும் எனக்கு. ஏய் 2 பேர் இல்லாமல் நீ ஒரு கேம் ஆடலாமா, ஏன் ஆட மாட்டியா அப்படின்னு. இல்லை சார் என்னால் ஆட முடியாது அப்படின்னு சொல்லி சில்பா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கண் விவியன் இன்னொரு கண் கரண் அப்படின்ற மாதிரி கரண் விவியன் தான் எனக்கு முக்கியம்ட்டாங்க. அட போமா உன்னை போய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். இப்போ நிறைய ரிவ்யூவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிந்தி ரிவ்யூவர்ஸ் நான் 2-3 இது பார்த்தேன். பார்க்குறப்ப இந்த டாப் 6 இருக்குல்ல, இது இந்த குரூப் தான் சொல்கிறார். யாருன்னா ரஜத், விவியன், கரண், ஈஷா, அப்புறம் ஷில்பா மற்றும் அவினாஷ், இந்த 6 பேர் தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்காகத்தான் ஸ்ருதிகாவை ஓரம் கட்டப்படுகிறார்கள் அப்படின்றது. அப்போ இவ்வளோ நாளும் அந்த 6 பேராக கண்டென்ட் கொடுத்தா அவங்க ஷோக்கு ஸ்ருதிகா கண்டென்ட் கொடுத்தாலடா, அது ஏன்டா சகத்தெல்லாம் கூட்டு போல, சகத்தையும் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. சரியா? அடுத்து நம்ம சல்மான் கான் ஆப் கே நாம் கியா ஹே, விவியனோட அண்ணன் மாதிரி வந்து குரல் கொடுப்பார் இவர். ஸோ வந்து ராஜாத்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ஜெயிலுக்கு போகிற பற்றிலாம் பேசிகிட்டு இருந்த, வெளியே போகிறதுக்கு என்ன ஜெயிலுக்கு போகணுமா, நானே உன்னோட பெரிய ரவுடிடா அப்படின்ற மாதிரி நம்ம சல்மான் கான் ஏற்கனவே மான சுட்டுலாம் ஜெயிலுக்கு போயிருக்காருல, அது சொல்லி காமிட்டார். நான்லாம் பெரிய ரவுடி, நீ வேறு ராவான ரவுடி, நானே சும்மா உட்காந்துருக்கேன், பேசாம இருடா, ஃபேமிலியில் எவ்வளோ அஃபெக்ட் ஆகும் தெரியுமாடா அப்படின்ற மாதிரி ஒரே போடா ராஜத்தை போடுறாரு ரஜத்தை. அடுத்து அவினாஷ், தம்பி நீ இது ஸ்லோவாக ஆடுன்னு நான் சொன்னது உண்மைதான், அதுக்காக இவ்வளோ ஸ்லோவாக ஆடுவ, ஏஞ்சி வாப்பா, உன்னை நம்பி தான் கண்டென்ட் வெளியே ஃபயர் ஆகும் பார்த்தா நீ பாட்டு உட்காந்து மிச்சம் தின்னுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு போடு அவினாஷை. அடுத்து நம்ம சகத்தை, என்னம்மா உனக்கு யார் ஃப்ரெண்டு யார் எதிரி, எல்லாம் ஃப்ரெண்டுன்ற எல்லாம் எதிரின்ற என்ன போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு போடு. அப்புறம் திக்விஜய், என்னப்பா அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்களா அந்த வீட்டில் அப்படின்னு, இல்லை சார் அப்படின்னு, வெளியே யாராவது சார் அப்படின்றேன். அப்புறம் திக்விஜய் ஃபேஸ் காட்டிகிட்டு இருக்கும்போது அவன் பேசும்போது டக்குன்னு இங்கிட்ட திருப்புறாங்க, காசி சொல்ல மூஞ்சி காட்டுறாங்க, ஈஸி அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ அந்த மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு. அடுத்து இன்னொரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, அதுலேயும் ஸ்ருதிகா இல்லை. பஞ்சிங் பேக்கை வச்சுக்கிட்டு குத்துறாங்க டப்பு டப்புன்னு. சல்மான் கான் டாஸ்க் வச்சிருக்காரு போல, அதாவது யார் மேலே யாருக்கு அதிக கோவம் வருது அப்படிங்கிறத குத்துறாங்க. கரண் அவினாஷை குத்துறான். அவினாஷ் வந்து ஃபோட்டோவை பார்த்துட்டு என்னடா அவன் கரண் ஃபோட்டோ தத்தியாக இருக்குது, அதாவது டர்ட்டியாக இருக்குது அவன் ஃபோட்டோ, கலீஜாக இருக்குது அப்படின்றான். அந்த மாதிரி போட்டு அவனை போட்டு விழு விழுன்னு விழுக்கிறாங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. அதுலேயும் ஸ்ருதிகா இல்லை, அதில் சாகத்து வேறு இருக்காங்க. ஸ்ருதிகா எங்கே போனாங்க, ஒருவேளை வெளியே போய் ஏற்றிட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம்டா பிக் பாஸு, ஹிந்தி பிக் பாஸு, சான்ஸே இல்லை தம்பி. ஸோ தயவு செஞ்சு ஒரு கேம் ஆடுற அந்த பொண்ணை தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணி ஏதாவது பண்ணுங்கண்ணா. அட்லீஸ்ட் இன்றைக்கி ஷோ ஆச்சு நம்ம பார்ப்போம். இவ்வளோ தான் கைஸ் எபிசோட், வேறு எதுவுமே கிடையாது. அப்புறம் அந்த ஹீனா கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைட்டிலோடைய ரன்னர் பிக் பாஸ் ஏதோ ஒரு சீசனில் அவங்க வந்தோடனே அவர் சல்மான் கான் புகழ்ந்து தள்ளுறாரு. ஸோ அது மட்டும் ஓடிச்சு, மற்றபடி வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் சுத்திக்கு அதாவது செஞ்சு பாருங்கடா, கொந்தளிப்போம்டா. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.